ியாவிலிருந்து உலக நாடுகளிலே ஆளுகிற தமிழர்களின் நெஞ்சலாம் தங்க சுமாசனத்திலே நிரந்தரமாக அமர்ந்து இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் உரை குழப்பம் எழுதிய பொன்மலை மைதானத்தில் பரவர்கள் நடக்கின்ற இந்தியத்தில் தேசிய இனங்களை உள்ளடக்கிய என்கிற நாட்டையை காப்போம் என்கிற இலக்கோடு குறிக்கோளோடு நடைபெறுகின்ற இந்த மாதிரி விடுதலை மாநாட்டின் உடைய தலைவர் எழுச்சரி தமிழர் அல்வீர் சகோதரர் திருமா அவர்களே காரணத்தால் அழிக்க முடியாத காவியங்களை தமிழுக்கு தந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடியலாக ஆட்சி நடத்தி கோடி தமிழர்களின் இதயத்தில் அண்ணாவின் ஆளுநர் இழாவராக அமர்ந்திருக்கிற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரவர்களினுடைய மறை ஒதுக்கு பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பொறுப்பினை ஏற்று நடைபெறப் போகிற இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் மேல அடிக்கிறத கொஞ்சம் நிறுத்துறீங்களா தம்பி இந்த மேல அடிக்கிறத கொஞ்சம் நிறுத்தியா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசக்கூடிய என்ற தேர்தல் எடுக்கப்படுகிறார் எத்துவ சக்திகளின பிரதிநிதியாக திகழப்படும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அரசு தூக்கியில் ஏற்பட்டு அண்ணாவின் கனவு கலைஞரின் கொள்கை பிரகடனம் என்ற அரசு தேசிய இனங்களின் வருகையை தீர்மானிக்கிற காங்கிரஸ் கட்சியோடு கடன் அமைய போகிற அரசை தீர்மானிக்கின்ற பிரதான சக்திகளில் ஒருமுறையாக திகழ்கிற தமிழக சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆயுள் சகோதரர் மாண்புகளின் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் மதிப்பிற்குரிய கொள்ளைக்குடி சுரேஷ் அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்தியாவின் பொதுச் செயலாளர் காம்ரேட் சீதாராம் யெச்சூரி அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் காம்ரேட் சுதாகர் ரெட்டி அவர்களே காங்கிரஸ் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் திருநாவுக்கரசர் உரையாற்ற வருகைகளில் இருக்கின்ற திராவிட கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மாணநம்பி வீரமணி புதுவை மாநில முதல்வர் மாண்புமிகு நாராயணசாமி மார்க்சிஸ்ட் கட்சியின் தமிழக செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் தோழர் முத்தரசன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அகில இந்திய தலைவர் பேராசிரியர் கண்ணியிருக்கிற காவலர் மனநிலை மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜனநாயா வரவேற்புரை ஆற்றிய முகமது யூசுப் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமார் சிந்தனை செலவன் உள்ளிட்ட மின்னணியில் அமர்ந்திருக்கின்ற அரசியல் இயக்கங்களின் முன்னோடிகளை அனுமதி சோதனைகளை அறுவை பெரியோர்களை மறைந்தாரே மறைந்தாலே சென்னை மனித லெலின் அவர்கள் மண்டலத்தில் எழுந்த புரட்சியை குறிப்பிடுகின்ற ஒரு நாள் அந்த நாளில் சென்னை மாநகரில் ரோட்டில் பல்லாயிரக்கணக்கான திராவிட தோழர்கள் மத்தியில் மாதவன் நாயர் நாயர் உரையாடும் போது சொன்னார் எங்கள் ஊரில் சங்கரன் நாயர் ஐகோர்ட் ஜட்ஜாகி வந்தார் பக்கத்தில் இருக்கிற ஏழை பிராணர்வே ஏழா சங்கரா ஜட்ஜோட என்றான் இந்த சனாதன வேலையை வர்ணா சிரம தர்மத்தை வேறுபாடு பிடிங்கி எரிய வேண்டும் என்ற தான் மேடையிலே நான் நிற்கிறேன் அவர் சொன்னார் சிறுத்தை வடு மாறுமா மாறாது சிங்கத்தின் சிறுத்தம் தனியுமா தனியாது புலியின் உருவம் மாறுமா மாறாது குயிலின் கால குரல் மாறுமா மாறாது அதை போல திராவிடர்களின் நெஞ்சுகளில் பணியுமா ஜாத தீருமா எனவே திராவிடர்களை விழிப்படையுங்கள் சொற்களை சொன்னர் அவரோடு அவரோட போட்ட பிரிட்டி தியாகரா நடேசரா அமைச்சர் அந்த திராவிட பனிரண்டாம் நாள் இதே திருச்சி மாநகரில் தந்தை பெரியார் அவர்களின் அறுபத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது பிறந்த நாளும் அறிஞர் அண்ணாவர்களின் ஒன்றாவது பிரதமராக இணைந்து நடத்தப்பட்ட அத மகன் கடல் போடுகிற அந்த கூட்டத்தில் அரணிவசான் தந்தை பெரியார் சொன்னார் என் காலத்திலேயே என் கனவுகளை அண்ணா நிறைய விட்டார் நாம் சிவகிற்கொண்டு திருக்குழு எதற்கும் அணிஞ்சிட மாட்டோம் சமூக நீதி நம் கனவு அதில் வருகிறது அண்ணா அந்த பாதையில் கலைஞர் முன்னெடுத்து வருகிறார் கூறிய தந்தை பெரியாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனவரி இருபத்தி இரண்டு புதுத்து பெரியார் மாளிகையில் ஒரு நிருபர்கள் சந்தித்தாரர்கள் அவர்களிட ஒடுக்கப்பட்ட மக்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களினுடைய இருக்கிற தலி மக்கள் தலி தலைவர் தாழ கப்பப்பட்ட மக்கள் அவர் சொன்னார் சமுதாயத்திலே அனைத்து சமூகத்தினர் வாழ்கிற வீடுகளுக்கு மத்தியிலே அவர்களுக்கு இல்லங்கள் கட்டி வாழ வேண்டும் அந்த சமூகத்தின் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என்றார் அதைத்தான் டாக்டர் கலைஞர் சமத்துவபுரம் என்று பெரிய கூறியதை நிறைவேற்றினார் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே வந்து

பாலய நிரவராக நடவடிக்கை உருவாக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த